ஜெர்மனியில் இருந்து சென்ற விமானத்தில் ஏற்பட்ட பதற்றம், அவசரமாக தரையிறக்கம். ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட்டுக்கு பயணித்த இந்திய விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஜெர்மன் நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பின்னர் அது புரளி என தெரியவந்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. வெள்ளிக்கிழமை இந்தியாவின் மும்பை விமான நிலையத்திலிருந்து விஸ்தாரா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையம் நோக்கி புறப்பட்டது. அதில் இருநூற்று முப்பத்து நான்கு பயணிகளும் பதிமூன்று பணியாளர்களும் பயணித்துக் கொண்டிருந்தனர். விஸ்தாரா ஏர்லைன்ஸ் விமானத்தின் கழிவறையில் சந்தேகத்திற்கிடமான குறிப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் விமானத்தில் வெடிகுண்டு உள்ளது என எழுதப்பட்டிருந்தது. உடனடியாக விமானம் துருக்கியில் உள்ள எர்சுரும் நகரில் தரையிறக்கப்பட்டது. அந்த நகர அதிகாரிகள் உடனடியாக விமானத்தை சோதனையிட்டுள்ளனர். சோதனையில் விமானத்தில் சந்தேகத்திற்குரிய எந்த பொருட்களும் கிடைக்கவில்லை. ஆகவே வெடிகுண்டு மிரட்டல் ஒரு புரளி என தெரிய வந்துள்ளது. என்றாலும் விஸ்தாரா ஏர்லைன்ஸ் நிறுவனம் பயணிகளுக்காக மாற்று விமானம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. விஸ்தாரா செய்தி தொடர்பாளர் கூறுகையில், வெள்ளிக்கிழமையில் மும்பையிலிருந்து பிராங்க்ஃபர்ட் செல்லும் விமானம் பாதுகாப்பு பிரச்சினை காரணமாக திருப்பிவிடப்பட்டது. விசாரணைக்கு பிறகு வெடிகுண்டு மிரட்டல் தவறானது என உறுதி செய்யப்பட்டது. பயணிகளை பிராங்க்ஃபர்ட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக மற்றொரு விமானம் நேற்று காலை மும்பையிலிருந்து புறப்பட்டது.